Karur மாநகராட்சியில் அதிரடி காட்டி வந்த ஆணையர் saravana kumar காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Karur மாநகராட்சியில் ஆணையர் saravana kumar கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பொறுப்பேற்றது முதல் நாளிலிருந்தே சாலையோர கடைகளை ஒழுங்குபடுத்துவது, ஆக்கிரமிப்புகளை அகற்ற சொல்வது, காமராஜர் மார்க்கெட்டில் உள்ள கடைகளின் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாக்கடைகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு தூர்வாரப்பட்டது. பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளில் பல ஆண்டுகளாக வாடகை பாக்கி வைத்துள்ள கடைகளை மூடுவது போன்ற நடவடிக்கைகளால் அதிரடி காட்டி வந்தார். மேலும் தீபாவளி பண்டிகையின் போது தரைக்கடை வியாபாரிகளுக்கு ஆதரவாகவும் திமுக நிர்வாகிகளுக்கு எதிராகவும் செயல்பட்டுள்ளார். குறிப்பாக தரைக்கடை வியாபாரிகளுக்கு சுங்க வசூல் இல்லை என மாநகராட்சி மூலம் சுற்றறிக்கை அனுப்பி திமுக நிர்வாகிகள் வசூல் செய்த சில இடங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து அங்கும் பொதுமக்களின் பாராட்டுகளை பெற்றார். மேலும் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஜவஹர் பஜார் கடை வீதியில் மாநகராட்சியில் வாடகை தராத கடைகளுக்கு சீல் வைத்ததுடன் அதன் மின் இணைப்பை துண்டித்ததுடன் சிதிலமடைந்த கடைகளையும் ஆக்கிரமிப்புகளையும் பொக்லைன் மூலம் இடித்து அகற்றினார். இப்படி karur மக்கள் அனைவரும் கொண்டாடி வந்த saravana kumar திடீரென காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. karur மாநகராட்சியில் குறைந்த காலத்தில் பல ஆண்டுகளாக இருந்த ஆக்கிரமிப்புகளையும் வாடகை பாக்கியையும் வசூலிக்க அதிரடி காட்டிய ஆணையர் saravana kumar காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ள சம்பவம் அரசியல் காரணங்களுக்காகவே என்று வேதனை தெரிவிக்கின்றனர் பலர். இவரின் ஒழுங்கு நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட சில வியாபாரிகளும் மற்றும் திமுகவினரும் இவருக்கு எதிராக செயல்பட்டு அரசுக்கு அழுத்தம் கொடுத்ததே காத்திருப்பு பட்டியலுக்கு saravana kumar மாற்றப்பட்டதற்கான காரணம் என்றும் சமூக ஆர்வலர்கள் சொல்கின்றனர். இந்த நிகழ்வு குறித்து பலர் தங்களுடைய காரசாரமான கருத்தையும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். பணியாற்றிய அனைத்து இடங்களிலும் நல்ல பெயர் வாங்கியுள்ள karur மாநகராட்சி ஆணையர் சரவணகுமாரை காத்திருப்பு பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது எழுந்துள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.